Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். நேற்றுக்கு நம்ம வல்லினம் மிகுமிடம் மிகா இடங்களில் ஒரு வகுப்பில் இருக்கக்கூடியதை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம அடுத்த வகுப்பு, அதாவது 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய வல்லினம் மிகும் இடங்கள் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன எல்லாத்துலேயுமே ஒன்று தானே இருக்குது அப்படின்னா சில விஷயங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல வல்லினம் மிகுமிடம் மிகா இடம் தெரிஞ்சுக்கணும். அதாவது சந்திப்பிழை அப்படின்னு சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு டாப்பிக்கை நம்ம வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வல்லினம் மிகுமிடம் மிகா இடம் தெரியணும். இந்த வல்லினம் மிகுமிடம் மிகா இடம் தெரியணும்னா கண்டிப்பாக புணர்ச்சி தெரியணும். புணர்ச்சியில 3 வகை, ஒன்று தோன்றல், ஒன்று திரிதல், ஒன்று கெடுதல். ஒன்றும் இல்லை, எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்போ எப்படி சொல்லுவாங்க, பணம் கூட்டல் பை அப்படின்னு சொல்றீங்க. அப்போ என்ன வரும்? பணப்பைன்னு தான் வரும். ஒரு மகரம் கெடுதல் அந்த இடத்துல போகுது, பணப்பை அப்படின்னு அந்த இடத்துல என்ன செய்யுது, தோன்றுது. இதே மாதிரி கரும் கூட்டல் சட்டைனா கருஞ்சட்டை அப்படின்னு மாறும். ஒரு மகரம் ஞகரமாக திரியிறது. இந்த மாதிரியான 3 மாறுதல்களுக்கு உட்படக்கூடியது தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது விகார புணர்ச்சி. வல்லினம் மிகுந்து வர்றது அப்படின்றது தோன்றல் விகார புணர்ச்சி அப்படின்றதுக்கு கீழே வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க, வாணன் வேலை கொடுத்தான் அப்படின்னு சொல்றாங்க. வாணன் வேலை கொடுத்தான், வேலை அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு தெரியுது செய்யக்கூடிய வேல் கிடையாது, அதாவது வேலை கிடையாது. இப்போ இந்த வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, அந்த வேலை கிடையாது. வாணன் வேலை கொடுத்தான் அப்படின்னு சொல்லும் போதே அதில் ஒரு அழுத்தம் தெரியுது. அப்போ என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் முருகன் வைத்திருக்கக்கூடிய அந்த வேலை கொண்டு வந்து என்ன செஞ்சிருப்பாரு, வாணன் கொடுத்துருக்காரு. வாணன் வேலை கொடுத்தான், அவன் எனக்கு வேலை கொடுத்தான் அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டாவது வேலை தான் ஏதோ ஒரு காட்டு வேலையோ ஏதோ ஒரு வேலையோ அவர் வந்து நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு அர்த்தம். இதனால தான் இந்த வல்லின எழுத்துக்கள் மிகும் மிகா இடங்கள்ல ஏற்படக்கூடிய அழுத்தங்கள் பொருள் வேறுபாடுகளுக்கு என்ன செஞ்சிருது, காரணமாயிருது. வல்லெழுத்துக்கள் கச தப இது நாலுமே மொழிக்கு முதல்ல வரும். எது மொழி முதல் எழுத்துக்கள், எது மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியும் நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ் சேனல்ல நம்ம ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய அந்த இலக்கணத்தை வந்து போட்டிருப்போம். ஸோ அதில் நம்ம எடுத்திருக்கோம், நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்க. இன்னும் சொல்லணும்னா கசட தபர, அதே மாதிரி ஞெஞன நமன, யரள வளல. இதுல மொழி முதல் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டீங்கன்னா கச தப ஞெஞ நம யா வா. இந்த 10 எழுத்துக்கள் தான் எனது மொழி முதலுக்கு வரக்கூடிய எழுத்துக்கள். சரியா? டமாரம் அப்படின்னு ஒரு சொல் கொடுத்தாலும் மொழி முதல்ல வருமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இது வராது. அப்போ இந்த வல்லின எழுத்துக்கள்ல 4 எழுத்து மொழிக்கு முதல்ல வருது. இதுவும் நிலைமொழியோடு புணரும் போது அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணர்வை தான் வல்லினம் மிகுதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வல்லினம் மிகுதல்னா என்னது அப்படின்னா, இப்போ 10 கூட்டல் பாட்டு அப்படின்னு நான் எழுதுறேன். இதை எப்படி எழுதுவீங்க? 10 பாட்டு அப்படின்னு எழுதுவீங்க. அப்போ இந்த இடத்துல, அதாவது வருமொழியோட முதல் எழுத்துல என்ன இருக்கு? வல்லின எழுத்து இருக்கு. நிலைமொழியோட கடைசி எழுத்துலயும் என்ன எழுத்தா இருக்கு? வல்லின எழுத்தா இருக்கு. அப்போ இங்க என்ன மெய் வருதோ அதுதான் இங்கேயும் வரும். இந்த பாவை பிரிச்சிங்கன்னா இப்பு கூட்டல் ஆ, அப்ப இந்த மெய் தான் இங்கே வரும். இதுக்கு பேரு தான் வல்லின எழுத்துக்களில் ஒன்று மிகுதல் அப்படின்னு அர்த்தம். சொல்லமைப்பு கட்டுப்பாடுகளை பேணவும், பொருள் மயக்கத்தை தவிர்க்கவும், பேச்சின் இயல்பை பேணவும், இனிய ஓசைக்காகவும் இந்த எழுத்துக்கள் வந்து புணர்வதை தான் புணர்ச்சி இலக்கணம் வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ என்னென்னலாம் ரூல்ஸ் இருக்கு? அன்னைக்கு நம்ம கொஞ்சம் ரூல்ஸ் பார்த்தோம். அந்த, இந்த, எந்தன்ற சுட்டெழுத்துக்களுக்கு பின்னாடி, சுட்டுத்திரிபுகளுக்கு பின்னாடி என்ன செய்யும்? வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்தோம். அந்த, இந்த, எந்த அப்படின்னு சொல்லக்கூடிய சுட்டு திரிபுகளுக்கு பின்னாடி என்ன மிகும்னு பார்த்தோம்? வல்லினம் மிகும்னு பார்த்தோம். எந்தன்ற வினா திரிபுக்கு அப்புறமா என்ன மிகும்னு பார்த்தோம்? வல்லினம் மிகும்னு பார்த்தோம். அதே மாதிரி அப்படி, இப்படி, எப்படி அப்படின்ற சொற்களுக்கு பின்னாடி என்ன மிகும்னு பார்த்தோம்? வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சோம் அப்படின்னா நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி சில விதிகள் எல்லாமே நம்ம அன்னைக்கு என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா பார்த்துருந்தோம். அதே வரிசையில இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா சில விதிகள் பார்க்க போறோம். இந்த வல்லினம் மிகுமிடம் மிகா இடம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக். ஸோ நல்லா படிச்சுக்கிறோங்க. இதுதான் என்னது அப்படின்னா சந்திப்பிழைக்கு ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். இந்த சந்திப்பிழை தெரியணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. இல்லைன்னா உங்களால் சந்திப்பிழையோட டாப்பிக்கை வந்து நீங்கள் பண்ண முடியாது. ஸோ தயவு செய்து என்ன செய்யுங்க அப்படின்னா நல்லா படிச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த வகுப்பில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த வகுப்பில் கொடுத்துருக்கிறது, அதாவது போன வகுப்பில் என்ன கொடுத்துருந்தாங்களோ அதனுடைய தொடர்ச்சி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். போன வகுப்பில் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதை படித்தான் அப்படின்னு சொல்லும்போது கதையை படித்தான் அப்படின்னு என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அந்த, இந்த அப்படின்னு சொல்லக்கூடிய சுட்டு திரிபுகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும், எந்தன்ற வினா திரிபுக்கு பின்னாடி வல்லினம் மிகும், இரண்டாம் வேற்றுமை விரியில வல்லினம் மிகும், நான்காம் வேற்றுமை விரியில வல்லினம் மிகும், இகரத்தில் முடியக்கூடிய வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும், உகரத்துல ஒரு சொல் முடிஞ்சிருந்து அது வந்து வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் அதுல வல்லினம் மிகும், எதிர்மறை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல மிகும், உவமையில மிகும், உவமை தொகையில மிகும், உருவகத்துல மிகும், எண்ணும் பெயர்களுக்கு மிகும், அப்படி இப்படி எப்படின்றதுக்கு பின்னாடி மிகும், திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும்னு சொல்லி ஒரு லிஸ்ட் பார்த்தோம். சரியா? அதோட பார்ட் 1 வீடியோ நம்மளோட சேனல்ல இருக்கு. ஸோ நீங்க செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு அது பார்ட் 2. அதே தான், சில ரூல்ஸ் இதில் எக்ஸ்ட்ரா இருக்க போகுது. முதல்ல நம்ம அன்னைக்கு என்ன பார்த்தோம்? அந்த, இந்த என்ற சுட்டு திரிபுகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும்னு பார்த்தோமா? அதே மாதிரி ஆ, இ, உ அப்படின்னு சொல்லுவோம்ல சுட்டெழுத்துக்கள், அதுல ஆ, இ அப்படின்ற சுட்டெழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இப்போ ஊங்கிறது வழக்கத்துல இல்லை. ஆ, இ, ஊன்ற சுட்டெழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும் ஒன்று. அந்த, இந்த அப்படின்ற சுட்டு திரிபுகளுக்கு பின்னாடி என்ன செய்யும்? வல்லினம் மிகும். ஏ என்ற வினா எழுத்துக்கு முன்னாடியும் எந்தன்ற வினா திரிபுக்கு முன்னாடியும் என்ன செய்யும்? வல்லினம் மிகும். அப்ப இதுலேயே மூணு விஷயம் பார்த்திருக்கோம். ஆ, இ அப்படின்ற சுட்டெழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா இங்க பாருங்க, இந்த ஆ அச்சட்டை இதை பிரிச்சிங்கன்னா ஆ கூட்டல் சட்டை.
அப்ப ஆ இ அப்படின்னு சொல்லக்கூடிய சுட்டெழுத்துக்களுக்கு பின்னாடி இங்க சட்டையில முதல் எழுத்து இது என்ன எழுத்து? ஷா அப்படிங்கிறது கசட தபர வல்லின எழுத்து. அப்ப ஷா அப்படின்றத பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? இச்சு கூட்டல் ஆ. இந்த இச்சு இந்த இடத்துல என்ன செஞ்சிடும் அப்படின்னா மிகுந்துரும், அச்சட்டை அப்படின்னு புணரும். அதே மாதிரி அந்த இந்த எந்தன்ற வினா சுட்டு திரிபுகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இந்த கூட்டல் காலம், இந்த கூட்டல் காலம். இங்க வருமொழியோட முதல் எழுத்து என்னது? வல்லின எழுத்து. இங்க அந்த இந்தன்ற சுட்டு திரிபுகளுக்கு அடுத்து வல்லினம் மிகும்னு விதி இருக்கு. அப்ப இதே மெய் எழுத்து தான் இந்த இடத்துல வரும், இந்த காலம். அதே மாதிரிதான் ஏ அப்படின்ற வினா எழுத்துக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். ஏ கூட்டல் திசை எத்திசை. இங்க நீங்க ஏ கூட்டல் மரம் அப்படின்னு போடுறாங்க, எம் மரம் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் வல்லினம் மிகுதலான்னு கேட்டால் கிடையாது. வல்லினமா இது? எங்கன நமனன்றது மெல்லினம். சரிங்களா? அடுத்து எந்த கூட்டல் பணம் எந்த பணம், எந்த கூட்டல் பணம் எந்த பணம். சரிங்களா? இப்போ ரூல் நம்பர் 1 பார்த்தாச்சு. ரூல் நம்பர் 2. ரூல் நம்பர் 1ல என்னென்னலாம் பார்த்துருக்கோம்? ஆ இ அப்படின்ற சுட்டெழுத்துக்களுக்கு பின்னாடியும் அந்த இந்தன்ற சுட்டு திரிபுகளுக்கு பின்னாடியும் ஏன்ற வினா எழுத்துக்கு பின்னாடியும் எந்தன்ற வினா சொல்லுக்கு பின்னாடியும் என்ன செய்யும் அப்படின்னா வல்லினம் மிகும். அடுத்ததா இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வெளிப்படையாக வரக்கூடிய இடங்களை என்ன சொல்லுவோம்னா இரண்டாம் வேற்றுமை விரி அப்படின்னு சொல்லுவோம். மறைஞ்சு வந்தா தொகை, வெளிப்படையா வந்துச்சுன்னா விரி. அந்த இடங்கள்ல வல்லினம் மிகும். கதவை திற, கதவை இரண்டாம் வேற்றுமை உருபு வருது. தகவலை திரட்டு, காட்சியை பார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, வருமொழியோட முதல் எழுத்து என்னவா இருக்குன்னு பாருங்க. திர, கசட தபரல இருக்கக்கூடிய வல்லின எழுத்து தான். திரட்டு, பார், இதெல்லாமே வல்லின எழுத்து. அடுத்து கு அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரக்கூடிய இடங்கள்ல வல்லினம் மிகும். முதியவருக்கு, கு, மெட்டுக்கு, ஊருக்கு அப்படிலாம் கொடுத்துட்டாங்க. சரி, வருமொழி முதல் எழுத்து என்னவா இருக்குன்னு பாருங்க. கொடு, கசட தபர வல்லின எழுத்து. கோவை பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? இக்கு கூட்டல் ஓ. இந்த பிரிச்சு பிரிச்சு பழகுங்க, அப்பதான் வந்து மனப்படமாகும். பாட்டு, இப்பு கூட்டல் ஆ, பாட்டு, பா என. அதே மாதிரி செல் அப்படின்றத பிரிச்சிங்கன்னா முதல் எழுத்து என்னது? சா. அப்போ இது எல்லாமே வல்லின எழுத்து. அப்ப இரண்டாம் வேற்றுமை விரி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வெளிப்படையாக வரக்கூடிய இடங்களையும், கூ நான்காம் வேற்றுமை உருபான கூ வெளிப்படையாக வரக்கூடிய இடங்களையும் வல்லினம் மிகும். என ஆகன்ற சொல்லுருபுகளுக்கு பின்னாடி என்ன செய்யும் அப்படின்னா வல்லினம் மிகும். என கேட்டார், வருவதாக கூறினார். சரிங்களா? என கேட்டார், என கூறினார், வருவதாக கூறினார், என ஆகன்ற சொல்லுருபுகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இந்த மாதிரி வல்லினம் மிகும் இடங்களை கண்டுபிடிச்சு பயன்படுத்த தொடங்கினாலே தவறுகளை தவிர்த்து விடலாம்னு கொடுத்துருக்காங்க. மேலும் சில இடங்கள்ல வல்லினம் மிகும், அது என்னென்னு பார்க்கலாம். அதற்கு, இதற்கு, எதற்கு. முதல்ல நம்ம என்ன பார்த்தோம்? ஆ இ ஏ இந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும்னு பார்த்தோம். அந்த இந்த எந்த, அந்த இந்தன்ற சுட்டு திரிபுகளுக்கு பின்னாடியும் எந்தன்ற வினா திரிபுக்கு முன்னாடி வல்லினம் மிகும்னு பார்த்தோம். இப்போ என்ன பார்க்குறோம்? அதற்கு இதற்கு எதற்கு. அதற்கு அதற்கு சொன்னேன். சோ முதல் எழுத்து கசடத்தபர வல்லின எழுத்து, கொடு கசடத்தபர வல்லின எழுத்து, கே ககர எழுத்து. ஸோ அப்போ இதெல்லாம் என்னது அப்படின்னா அதற்கு இதற்கு எதற்குன்ற சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இனி தனின்ற சொற்களுக்கு பின்னாடி என்ன செய்யும்? வல்லினம் மிகும். இனி காண்போம், இனின்னு வந்துருச்சு. இனி தனின்னு வந்தா வல்லினம் மிகணும். காண்போம்ல முதல் எழுத்து என்னது? கா, கசடத்தபர வல்லினம். இது பிரிச்சிங்கனாலே தெரிஞ்சு போயிடும் இது வந்து ககர எழுத்துன்னு. கசடத்தபர வல்லினம். அப்போ வருமொழியோட முதல் எழுத்தும் வல்லின எழுத்து தான். அப்போ இதே மெய் எழுத்து தான் அந்த இடத்துல வந்திருக்கு. இக் இனி காண்போம், தனிச்சிறப்பு. அடுத்ததா மிக அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். மிக பெரியவர், மிக பெரியவர், மிக பெரியது, அந்த மாதிரிலாம் மிக அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல வல்லினம் மிகும். அப்போ வருமொழியோட முதல் எழுத்து வல்லினமா இருக்கணும். சரி, இங்கே பே அப்படின்றது கசட தபரல எந்த எழுத்து? இந்த 6 எழுத்து தான் வல்லின எழுத்து. வல்லினம் வல்லினம் நீங்கள் குழப்பிக்கிற கூடாது. இந்த 6 எழுத்து தான் என்ன எழுத்து? வல்லின எழுத்து. இந்த 6 எழுத்துல எந்த எழுத்து வல்லின எழுத்து? அதை முதல்ல பாருங்க. இந்த 6 எழுத்துல எந்த எழுத்து வல்லின எழுத்து? அதாவது இங்கே கொடுத்துருக்கிற பே அப்படிங்கிறது எந்த எழுத்தோட சேர்ந்தது? இந்த 6ல் பேயோட சேர்ந்தது. பேயை பிரிச்சிங்கன்னா இப்பு கூட்டல் ஏ. இப்போ பகர வரிசை. இந்த 6 எழுத்து இருந்தால் மட்டும்தான் இதே மெய் எழுத்து முன்னாடி வரும். இப்போ மிக பெரியவர்னு பகர எழுத்து வந்திருக்கு. அப்போ இதே இப்பு வரும். இந்த வந்திருக்கு பார்த்தீங்களா, மிக பெரியவர். அடுத்ததான் 8 10ன்ற எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். 8 தொகை, 10 பாட்டு. அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி வல்லினம் மிகும். தீப்பிடித்தது, பூப்பந்தல். சரிங்களா? இந்த மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி வல்லினம் மிகும். கூவா குயில், இது நேரத்தை நம்ம பார்த்துட்டோம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சத்துக்கு பின்னாடி என்ன மிகும்? வல்லினம் மிகும். கூவாத குயில்னு வரணும். கடைசி எழுத்து கெட்டிருக்கு, அதை என்னன்னு சொல்லுவோம்? ஈறு கெட்ட. கூவும்னா நேர்மறை, கூவாதனா எதிர்மறை. அந்த ஒரு எச்சம் கூவா அப்படின்னு நிற்கிது. அதை குயில் மயில் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர்ச்சொல் வந்து நிறைவு செய்யறது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து கேட்டுக்கொண்டான். நம்ம நேற்று படித்தோம், உகர ஈற்று வினையெச்சங்கள்ல முடியக்கூடிய சொல் வந்து வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம் மிகும்னு. இங்கே பாருங்க, கசட தபர அப்படிங்கிறதாங்க வல்லினம். சரிங்களா? இதை ஒரு மெய் எழுத்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது கூட 6 கூடையும் உகரம் சேருது அப்படின்னா இக்கு கூட்டல் உ கு, இச்சு கூட்டல் உ சு, இட்டு கூட்டல் உ டு, இத்து கூட்டல் உ து, இப்பு கூட்டல் உ பு, இரு கூட்டல் உ ரு. இந்த 6 எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னு சொன்னா குற்றியல் உகரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து நமக்கு அந்த 18 எழுத்து இருக்குல்ல, வல்லினம் மெல்லினம் இடையினம், அதுல எந்த எழுத்தோ அதை பொறுத்து வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரமாக இருந்தால் அது வன்தொடர் குற்றியலுகரம். உதாரணமா இங்க கொடுத்துருக்காங்களே கேட்டுக்கொண்டான், இந்த 2 வந்துருச்சு. 2 வந்தாலும் என்னது?
குசுடுத்து புரு அப்படின்னு வந்துச்சுனாலே அது குற்றியலுகரம். சரி, நான் சொன்ன இந்த எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்து வல்லினமா மெல்லினமா இடையினமான்னு பார்க்கணும். இட்டுன்னு வந்திருக்கு. இட்டு வல்லினமா மெல்லினமா இடையினமா? வல்லின எழுத்து. அப்ப வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம். சரி, இது ஒண்ணு. அடுத்து பாருங்க, வருமொழியோட முதல் எழுத்து என்ன இருக்கு? ககர எழுத்து, வல்லின எழுத்து. இக்கு கூட்டல் ஓதான கோ. அப்ப கண்டிப்பா என்ன மிகும்? இதே இக்கு இந்த இடத்துல வரும். கேட்டு கொண்டான், விற்று சென்றான். சரிங்களா? அடுத்ததா அகர இகர ஈற்று வினையச்சங்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஆடச் சொன்னார். எங்கெங்க ஆ வந்திருக்குன்னு கேட்கலாம். அந்த டாவை பிரிச்சிங்கன்னா இட்டு கூட்டல் ஆ. அகர ஈற்று வினையச்சங்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அகரத்துல முடிஞ்சா பெயரச்சம் தானே நீங்க கேட்கலாம். ஆட அப்படின்னு சொல்றது ஒரு வினை. சரிங்களா? அது ஒரு எச்ச சொல், அது முற்று பெறல. அதை சொன்னார்ன்ற இன்னொரு வினைச்சொல் வந்து என்ன செய்யுது? முடிச்சு வைக்குது. அப்ப அகர இகர ஈற்று வினையச்சங்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து புலித்தோல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ரெண்டாம் வேற்றுமை விரியிலையும் நான்காம் வேற்றுமை விரி, அதாவது மதுரையை கண்டான், மதுரைக்கு சென்றான் அப்படின்னு சொல்லி ஐயும் கூவும் வெளிப்படையாக வந்துச்சுன்னா வல்லினம் மிகும்னு பார்த்தோம். அதே மாதிரி புலித்தோல் அப்படின்னு அப்படி சொல்லுவோம். புலியினது தோல், புலியினது தோல். அந்த அதுன்றது தான் ஆறாம் வேற்றுமை உருபு. அது மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தொகை. அப்ப ஆறாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வரக்கூடியதான் ஆறாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகும். புலித்தோல், புலித்தோல். சரிங்களா? அடுத்ததா திசை பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும் நேத்தே பார்த்துட்டோம். அடுத்து நம்ம புதுசா பார்த்துருக்கிறது என்னது அப்படின்னா இரு பெயராட்டு பண்பு தொகையில வல்லினம் மிகும். அது என்னங்க இரு பெயராட்டு அப்படின்னா மல்லிகை பூ, சாரை பாம்பு அப்படிலாம் சொல்றாங்க. சித்திரை திங்கள். இங்க முதல்ல என்ன வரும் அப்படின்னா சிறப்பு பெயரும் பின்னாடி பொது பெயரும் வரும். என்ன சிறப்பு பெயர்? பூனா அது என்னது? பொது பெயர். அப்ப பூ இந்த இடத்துல வரும். என்ன பூன்னு சொல்றாங்க அதுலயும் சிறப்பா? மல்லிகை பூ. அப்ப சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடி வரும். மல்லிகைனாலும் பூவைத்தான் குறிக்கும், பூவுனாலும் பூவைத்தான் குறிக்கும். அப்போ இது இரண்டு பெயர்கள் வரக்கூடிய பண்பு தொகை. சரிங்களா? மல்லிகை இந்த மலருக்கு மனத்துக்கு சொல்றது. அப்ப அது பண்பு தொகை. சரிங்களா? மல்லிகையால் ஆன மலர். சரிங்களா? அடுத்ததா சித்திரை திங்கள். சித்திரை மாதம், திங்கள்னாலும் மாதம் தான், சித்திரன்னு சொன்னாலுமே அது தமிழ் மாதங்கள்ல ஒண்ணுதான். அப்ப ரெண்டு பேர் இருக்கு, ரெண்டு பேராட்டு பண்பு தொகை. இந்த இடங்கள் என்ன மிகுது? வல்லினம் மிகுது. நீங்க இங்க கேட்கலாம், வருமொழியோட முதல் எழுத்து எதுல ஆரம்பிச்சிருக்கு? பூங்கிற கசட தபர பா, இது வந்து பா, இப்பு கூட்டல் ஊ தானே பூ. அதே மாதிரி திங்களை பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் ஊ, இது ரெண்டுமே வல்லின எழுத்துக்கள். அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்ததா நமக்கு தெரியும் உவமை தொகையில வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்தோம். உருவகத்திலையும் வல்லினம் மிகும்னு பார்த்தோம். தாமரை பாதம், தாமரை பாதம், தாமரை போன்ற பாதம், ஓம உருபும் மருந்து வந்திருக்கு. அப்போ வல்லினம் மிகும். பாதம் அப்படின்றதுல முதல் எழுத்து என்ன எழுத்து? வல்லின எழுத்து. அடுத்ததா சால தவ கூர்களி அப்படின்னு சொல்லக்கூடிய உரிச்சற் தொடர்களுக்கு பின்னாடி எல்லாம் மிகும் அப்படின்னா வல்லினம் மிகும். சாலச் சிறந்தது, சால பேசினார், தவச்சிறிது. அடுத்ததா தனி குற்றெழுத்தை அடுத்து வரக்கூடிய ஆகார எழுத்தின் முன் வல்லினம் மிகும். என்ன தனி குற்றெழுத்து பார்த்தீங்கன்னா நீ அப்படிங்கிறது பிரிச்சிங்கன்னா தெரியும், இந்து கூட்டல் இ.
இங்கே ஈ அப்படின்னு வந்திருக்கு. இது ஒரு குறிலா நெடிலா? குறில். அப்போ தனி குறிலை அடுத்து வரக்கூடிய ஆகார எழுத்துன்ட்டாங்க. ழா, இதை பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? இல்லு கூட்டல் ஆ. புரியுதா? தனி குறிலை அடுத்து வரக்கூடிய ஆகார எழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். எப்படி வல்லினம் மிகும் நீங்கள் அடிக்க சொல்றீங்க அப்படின்னா, வருமொழியோட முதல் எழுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சோறுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த சோ அப்படின்றத இச்சு கூட்டல் ஓ, இந்த இச்சுங்கிறது ஒரு வல்லின எழுத்து. அப்போ இதே வல்லினம் இந்த இடத்துல மிகும். ஆகார ஈருக்கு பின்னாடி வல்லினம் மிகும். சரிங்களா? தனிக்குறிலை அடுத்து வரக்கூடிய, இது தனிக்குறில், தனிக்குறிலை அடுத்து வரக்கூடிய ஆகார ஈருக்கு பின்னாடி வல்லினம் மிகும். உருவகத்துல வல்லினம் மிகும். வாழ்க்கை படகு, உலக பந்து. சரிங்களா? இப்போ இந்த எக்ஸசைஸை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர்ஸை வந்து நாங்கள் கீழே போஸ்ட் பண்ணுவோம். சரிங்களா? இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எங்களுக்கு டவுட்ஸ்னால் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நன்றி.